புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய jothidam சார்ந்த பல்வேறு சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் பதிலளிப்பதற்காக இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். சார், நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி வரலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
ஸோ ஒவ்வொரு வாரம் நம்ம நிகழ்ச்சியில வந்து jothidam சார்ந்த பல வழிகாட்டுதல்களை கொடுத்துட்டு இருக்கீங்க. நேற்றைய தினம் குரு பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். ஸோ குருவிற்கு உகந்த நாளான இன்றைய தினம் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். குரு பெயர்ச்சி நடந்திருக்கு. 12 ராசி நேயர்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க, சார் எங்களுக்கு எப்படி இருக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு. எங்களெல்லாம் குபேரர்கள் ஆக்கக்கூடிய பரிகாரங்களையும் இன்றைய தினம் நீங்க எங்களுக்காக சொல்ல போறீங்க. ஸோ முதல் ராசியான மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
அம்மா, இந்த இன்னைக்கு நம்ம சொல்ல போகிற பலன்கள் வந்து இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக, இவங்களுடைய வேலை வாய்ப்பு சம்பந்தமாக, திருமணம் சம்பந்தமாக 3 விஷயத்தை மட்டும் குறிப்பிட்டு சொன்னால் போதும்னு நினைக்கிறேன். மேஷராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல குழந்தை பாக்கியம் வரக்கூடிய செய்தி இந்த வருஷம் உண்டுமா. வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு ஒரு 3 மாதங்களுக்கு பிறகு அவங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு செய்தி கூடி வரப்போகுது. அதே மாதிரி திருமண விஷயத்தில் என்ன தடைகள் இருந்தாலும் அந்த தடை விலகி மேஷராசிக்காரர்களுக்கு அற்புதமாக இந்த குரு பயிற்சி காலத்தில் திருமணம் கூடி வரும். மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ந்திருப்பது எங்களுடைய தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு, அதனால் நல்ல குடும்ப வாழ்க்கை அவங்களுக்கு அமைய போகுதுமா.
சிறப்பு சார். ஸோ மேஷ ராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பரிகாரங்கள் சொல்லுங்க.
மேஷராசிக்காரங்களை குபேரங்களாக்கணும்னு சொன்னீங்களே, அப்படி குபேர வாழ்வு செல்வ செழிப்பு 12 ராசிக்காரங்களுக்கும் வரக்கூடிய பரிகாரங்களை தான் இந்த நிகழ்ச்சியில் சொல்ல போகிறோம். அதில் மேஷராசிக்காரங்க வந்து சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் 9 அகல் விளக்கில் சிகப்பு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கிட்டு வந்தாங்கன்னா குபேர வாழ்க்கை இந்த முறை இந்த குரு பயிற்சியினால் உங்களுக்கு கிடைக்குமா.
சிறப்பு சார். மேஷ ராசிக்கான குரு பெயர்ச்சி பலனையும் பரிகாரத்தையும் சொன்னீங்க. அடுத்த ராசியான ரிஷப ராசிக்கு சொல்லுங்க.
ரிஷபராசிக்காரங்களுக்கு மிக முக்கியமாக வந்து வேலையில் சில போராட்டங்கள் இருக்கு. அந்த போராட்டங்கள் விலகி நல்ல வேலை கிடைக்கும். அந்நிய தேசத்தில் வேலை கிடைக்கக்கூடிய யோகம் ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க குடும்பத்தில் இவங்க மூத்தவங்களாக இருந்து இவங்க குடும்பத்தில் யாருக்கள் பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அந்த குழந்தை பாக்கியம் இவங்களுக்கு அமையும். அதே போல் திருமண விஷயமும் சரி, இவங்க குடும்பத்தில் பலர் ரிஷபராசிக்காரங்க குடும்பத்தில் திருமணமாகாமல் இருக்காங்க, அவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுதுமா.
சிறப்பு சார். ரிஷபராசிக்கான பரிகாரம் சொல்லுங்க.
நம்ம ஏழை குழந்தைகள் இருப்பாங்க பாருங்க, அந்த ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போங்கிறோம். ஏழை குழந்தைகளுக்கு பால் வழங்கணும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஏழை குழந்தைகள் ஒரு 6 குழந்தைகளுக்காக பால் வாங்கி கொடுக்கணும். அப்படின்னா மிகச்சிறந்த பரிகாரமாக உங்களுக்கு அமையுமா.
சிறப்பு. மிதுன ராசி நேயர்களுக்கான பலன்.
மிதுனராசிக்காரங்களுக்கு அற்புதமான குரு பெயர்ச்சி, செல்வ செழிப்பு தரப்போகிற குரு பெயர்ச்சி. இதில் இவர்களுக்கு என்ன தடை இருந்தாலும் டெஸ்டிவ் பேபியாவது இந்த தடவை அமைஞ்சிரும் அப்படிங்கிற அளவுக்கு மிகச்சிறப்பாக இருக்குமா. கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் சில தடைகள் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. காதல் திருமணங்கள் அதிகம் ஆகக்கூடிய ஒரு ஆண்டா அவங்களுக்கு இருக்க போகுது. அதே மாதிரி வேலை வாய்ப்பை பொறுத்தவரை இவர்கள் எதிர்பார்ப்பதை விட மிகச்சிறந்த வேலை வாய்ப்பு அவங்களுக்கு கூடி வரும்.
சிறப்பு. மிதுன ராசிக்கான பரிகாரம் சார்.
கோடிக்கணக்கான ரூபாயில் புரளும் அப்படி ஆசைப்படக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் வீட்டு வாசலில் மஞ்சள் தண்ணீரால் தெளிக்கணும். ஒவ்வொரு நாளும் வீட்டு வாசலில் மஞ்சள் கலந்த தண்ணீரால் தெளிக்கும் போது குபேர வாழ்க்கை கிடைக்கும்.
ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. தொடர்ச்சியாக அடுத்ததாக கடக ராசிக்கான பலன்.
கடகராசிக்காரங்களுக்கு மிக அற்புதமான குரு பயிற்சிமா. அந்த குரு பகவான் லாபத்தில் வராரு. அந்த குபேர யோகம்ங்கிறது கடகராசிக்கு தேடி வருது. இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூட போகுது. அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு மிகச்சிறந்த அளவுக்கு வேலை, ப்ரமோஷனோடு வாழ்க்கை அமையுது அவங்களுக்கு. அப்படி வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் தெரியுது. இன்னொரு பக்கம் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடிய அத்துணை பேருக்கு மிகச்சிறந்த செய்தி வருதுமா இந்த விட கடகராசிக்காரங்களுக்கு. இவர்கள் ஒரு சிறந்த காலத்தை அனுபவிக்க போறாங்க.
கேட்கவே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இவர்களுக்கான பரிகாரம்.
பரிகாரம் ஸ்ரீ ரங்கநாதரை சென்று இவங்க தரிசனம் பண்ணணும். அதுதான் மிகச்சிறந்த பரிகாரம்.
சிறப்பு. அடுத்த ராசியான சிம்ம ராசி நேயர்களுக்கான பலன்.
ஆமா, சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு வராரு. ஸ்திர வேலை இருக்கிறதுல சில சிரமங்கள் இருக்கு. ஆனால் இப்போ அமைய போகிற வேலை மாற்றம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். எந்த வேலை மாற்றத்தையும் தடுத்துறாதீங்க, ஏற்றுக்கோங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்துக்கு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் இப்போ அமைய போகுது. திருமண விஷயம் சிற்பியாக அமையுது. அது இவங்களுக்கு எதிர்பார்க்கிற அளவுக்கு நல்ல செய்தி வரப்போகுது அப்படின்னு மகிழ்ச்சியாக இருக்குமா.
அருமை சார். இவர்களுக்கான பரிகாரம்.
இவங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு சென்று புதன்கிழமை என்று தேங்காய் மாலை அனுபவிக்கணும், தேங்காய் மாலை அணிவிக்கணும். அது நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும்.
சிறப்பு. சிம்மராசி வரைக்கும் பார்த்திருக்கோம் சார். தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஒரு நேயர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், இது neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம், என் பேர் கவிதா மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்கம்மா?
என் பையனுக்காக கேட்குறேன் மேடம்.
பையனோட பேரு சொல்லுங்க, அவங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
பையனுடைய பேர் ஹரிசாந்த்.
ம்.
Date of birth 18/5/2010.
Okay, இன்னொரு வாட்டி சொல்லுங்கம்மா.
18/5/2010.
சரிம்மா, உங்களுடைய ராசி நட்சத்திரம் தெரியுமா?
காலையில் அவன் 7:45க்கு பிறந்தான்.
7:45க்கு. சரிம்மா.
மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம், ரிஷப லக்னம்.
சரிம்மா, என்ன கேள்விம்மா உங்களுக்கு?
பையன் இனி போகிறது 10th போகிறான் மேடம்.
ம்.
சரியாக படிக்க மாட்டேங்கிறான். அதான் என்னன்னு பார்த்து கேட்கணும் மேடம்.
கவலைப்படாதீங்கம்மா, சார் சொல்லுவாங்க.
அம்மா வணக்கம்மா. உங்களுடைய அன்பு மகனுடைய ஜாதகம்மா, அவர் வந்து மிதுன ராசியில் பிறந்திருக்கார் பாருங்க.
வணக்கம் சார். ஆ
நல்ல நேரம் இப்போ உதயமாகுது. இப்போ அதை தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இவருக்கு சனி பகவானுடைய அமைப்புமா கொஞ்சம் வக்கரமாக இருக்கு.
சரிங்க.
அவருடைய +2 படிப்பை, 10th படிப்பு, +2 படிப்பை அந்த கிரகம் தான் முடிவு செய்யுதுமா. அதனால அவருக்கு அங்கே தடைகள் தெரியுது. இவர் என்ன செய்யணும்னா ஆஞ்சநேயரை புதன்கிழமைகளில் வழிபட்டுக்கிட்டு வரணும். 12 முறை ஆஞ்சநேயரை அடிப்பிரதட்சணம் பண்ணணும். அப்படி அவர் செய்தாலும் சரி, அவர் சார்பாக நீங்க செய்தாலும் சரி, உங்க அன்பு மகன் நல்லா படிச்சு நல்ல ஸ்கோர் பண்ணி வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு வருவாருமா. வாழ்த்துக்கள்மா.
நம்பிக்கையோடு செய்யுங்கம்மா, வாழ்த்துக்கள். நன்றி கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர், யாருக்கான கேள்வி சார் இது?
எனக்கு என் பேர் கோவிந்தராஜ்.
ஓகே, உங்களுடைய date of birth, time of birth சொல்லுங்க சார்.
4/8/1986.
4/8/1986. உங்களுடைய பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த காலை 4:30 மணி மேடம். திங்கட்கிழமை காலை 4:30 மணி.
சரி, காலையில். ஓகே, ராசி நட்சத்திரம் லக்னம் தெரியுமா சார்?
ஆ தெரியும் மேடம்.
சொல்லுங்க.
ராசி மிதுன ராசி, லக்கணம் மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம்.
ஓகே, உங்களுடைய கேள்வியை சார் கிட்ட கேட்கலாம்.
ஓகே சார், வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் நண்பரே, சொல்லுங்க, என்ன தெரியணும் உங்களுக்கு?
சார் இப்போ எனக்கு மேரேஜ் 8 வருஷம் ஆச்சுங்க சார்.
சரி
ஒரே ப்ராப்ளம் சார் வீட்டில்.
சரி
சரி, அதை எப்படி தாங்க சார் கேட்கலான்னு கேட்டேங்க சார்.
சரி.
அவங்க
அதாவது அன்பு நண்பரே, ஒரே ஒரு விஷயம், நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து சில சமயங்களில் குடும்ப வாழ்க்கையில் யார் வந்து தோல்வி அடைகிறார்களோ அவங்க தான் வெற்றி அடைஞ்சாங்கன்னு அர்த்தம். ஊடலில் தோற்றவர் வென்றாருன்னு சொல்கிறாங்க பாருங்க, அப்படித்தான் உங்களுடைய ஜாதக அமைப்பும் இருக்கு. சுக்கிரன் நீச்சமாக இருக்கக்கூடிய ஜாதகம். அப்படி இருக்கும்போது குடும்ப வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை கொடுக்குது. அப்படி இருக்கக்கூடியவங்க என்ன செய்யலாம் கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 2 மணி நேரம் நீங்கள் எழுந்திருக்கிறதுல 2 மணி நேரம் சூரிய உதயத்துக்கு எழுந்திரிச்சிருவீங்க நம்புறேன். காலையில் ஒரு 6லேருந்து 8 மணின்னு வச்சுக்கோங்களேன். 2 மணி நேரம் மௌன விரதம் இருக்க ஆரம்பிங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இப்படி பண்ண ஆரம்பிங்க. படிப்படியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒற்றுமையும் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் நீங்கள் காண்பீங்க. தொடர்ச்சியாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 2 மணி நேரம் மௌன விரதம் இருங்க, சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க.
நம்பிக்கையோடு செய்யுங்க, வாழ்த்துக்கள். நன்றி கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்கம்மா, திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்கம்மா.
வணக்கம். சரிம்மா, உங்க பேர் சொல்லுங்க, யாருக்கான கேள்வி இது?
சுமதிங்கம்மா, எனக்கான கேள்விதானுங்க.
சரி, உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
24/11
24/11.
24/11/1979.
சரிம்மா, பிறந்த நேரம் தெரியுமா? சொல்லுங்க.
சாயந்தரம் 6:10ங்க.
காலையிலையா?
சாயந்தரங்க.
மாலை 6:10 மணிக்கு.
ஆமாங்க.
ராசி நட்சத்திரம் தெரியுமாம்மா?
மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், ரிஷப லக்கணங்க.
சரிம்மா, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
போன மாதம் ஆக்சிடென்ட் ஆச்சுங்க, காலில் அடிபட்டுச்சுங்க. சரி, இனிமேல் எப்படி இருக்குன்னு கேட்குறேங்க உடம்புக்கு.
கவலைப்படாதீங்கம்மா, சார் சொல்லுவாங்க.
அம்மா வணக்கம்மா. உங்களுடைய ஜாதகம் வந்து இந்த மகர ராசிக்கு இன்னும் 7.5 சனி முடியலம்மா.
வணக்கம் சார்.
இந்த அமைப்பு உங்களுக்கு சில பாதிப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது போக உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ நடக்கக்கூடிய திசை குரு திசை தான். நீங்கள் பெரிய அளவுக்கு பயந்துக்க வேண்டாம். ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்கிறதுக்காக பயப்பட வேண்டாம். நீங்கள் உடனடியாக என்ன பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை அன்று கால பைரவரை வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கால பைரவரை வழிபடுங்க. மனதார அவரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் செய்கிற போது அடுத்து எந்த துன்பமும் வராமல் நீங்கள் தப்பிச்சுக்கிறதுக்கு வழி கிடைக்கும். ஆகவே கால பைரவர் வழிபாடு உங்களை காப்பாற்ற போகுது. இனி மகிழ்ச்சியா இருங்க.
சார், நம்ம சிம்ம ராசி வரைக்கும் பேசணும். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு?
இருக்கக்கூடிய ராசிகள்லேயே குருவுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொன்னால் அது கன்னி ராசி. இந்த ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாகவே கடந்த ஆண்டெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நிறைய மருத்துவர்களை பார்த்தாங்க. இந்த ஆண்டு அதிர்ஷ்டகரமான செய்தி வரப்போகுது. குடும்பத்தில் மழலை ஒலி கேட்க போகுது அவங்களுக்கு. அதே மாதிரி கெட்டி மேளம் முழங்காதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு கல்யாணம் கூடி வரப்போகுது. அந்த அமைப்பு நல்லா இருக்கு. வெளிநாட்டு வேலை உறுதி அப்படின்னு நீங்க சொல்லலாம். அப்படிப்பட்ட அருமையான நேரமா கன்னிராசிக்காரங்களுக்கு.
இவர்களுக்கான பரிகாரம் சார்?
கன்னிராசிக்காரங்க பட்டீஸ்வரம் துர்க்கையை அவசியம் போய் வழிபடுங்க. உங்களுக்கு பிடித்தமான நாளில் போய் வழிபடுங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும்.
அருமை சார். அடுத்த ராசியான துலாம் ராசினியர்களுக்கு எப்படி இருக்கு?
துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போ விபரீத ராஜயோகம் சொல்லுவாங்க பாருங்க. 6 கூடைய குரு போய் 8ல உட்கார்றாரு. குரு பகவான் 8ல உட்கார்ந்தா தான் துலா ராசிக்கு பெரிய லாபம். அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் காசு பணம் கொழிக்கும், படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். முக்கியமா குழந்தை பாக்கியம் சம்பந்தமா எந்த ட்ரீட்மெண்ட்டும் தைரியமா நீங்க எடுக்கலாம் இப்போ. அதே மாதிரி வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் திடீர் வேலை மாற்றம் உண்டாகும், ஏத்துக்கிடுங்க, பெரிய லெவலுக்கு வர முடியும். கல்யாண விஷயத்துல சில தடைகள் இருக்கும். சரியான வரனை தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணணும், அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிடக்கூடாது.
துலாம் ராசிக்காரர்களுக்கான பரிகாரம்?
துலாம் ராசிக்காரர்கள் இப்போ வழிபட வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன். உங்க வீட்லேயே கூட காமாட்சிக்கு தீபம் போடுங்க. காமாட்சி தீபம் இருக்கு பாருங்க, காமாட்சி விளக்கு, அதை ஏற்றி நீங்க தினந்தோறும் வழிபடுங்க, வெற்றிகள் கிடைக்கும்.
சிறப்பு சார். அடுத்த ராசியான விருச்சிக ராசினியர்களுக்கு எப்படி இருக்கு?
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குருவுடைய பார்வை கோடி நன்மை தரும் சொல்றோமே, அந்த குரு பகவான் நேரடியாக பார்க்கிறார், 7ஆம் பார்வை. இதனால இவங்க வீட்டில் இது நாள் வரைக்கும் என்ன தடைகள் இருந்தாலும் சரி, அந்த தடைகள் நிவர்த்தியாக போகுது. குடும்பத்தில் சந்தோஷம், இவங்க போடுற திட்டங்கள்ல வெற்றி எல்லாம் நல்லா இருக்கு. குறிப்பா குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக காத்திருந்தவங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு குழந்தை வரவு உங்க வீட்டில் அமைய போகுது. அது திருப்திகரமா இருக்கு. அடுத்த கட்டமா கல்யாணம் கண்டிப்பா கை கூடுமா அவங்களுக்கு. இன்னொரு பக்கம் வேலை வாய்ப்பு, நீங்க நினைக்கிற வேலை, மனசுல ஒரு வேலை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களே, இந்த வேலை கிடைக்குமான்னு, உறுதியா உங்களுக்கு அது கிடைக்கும்.
சிறப்பு சார். இவர்களுக்கான பரிகாரம் சொல்லுங்க.
இவங்க முருகப்பெருமானுக்கு தினை மாவு படைக்கணுமா. தினை மாவு படைத்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா மிக அற்புதமான முறையில் இந்த குரு பெயர்ச்சி குபேர வாழ்க்கையை தருமா அவங்களுக்கு.
சிறப்பு. அடுத்த ராசியான தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு?
தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் 6ஆம் இடத்துல வராரு. வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய லாபம். தொழில் கடன் எதிர்பார்க்கிறவங்களுக்கு தொழில் கடன் கிடைக்கும். திருமண விஷயங்கள்ல அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி இவங்களுக்கு எதிர்பார்க்கிற நல்ல வேலை இந்த ஆண்டு கைகூடி வரும். குழந்தை பாக்கிய விஷயத்துல இவர்கள் வந்து இப்போ தத்து குழந்தை பிராப்தி சிலருக்கு அமையுது. அதே மாதிரி செயற்கை முறை கருத்தரித்தலும் வெற்றிகரமாக இவங்களுக்கு அமைய போகுது.
இவர்களுக்கான பரிகாரம் சார்.
இவங்க இந்த காலகட்டத்தில் ஏழை குழந்தைகளுடைய கல்வி அவங்க படிக்கிறதுக்கு உதவி செய்தாங்கன்னா மிகப்பெரிய குபேர வாழ்க்கையை இறைவன் அருள்வான்மா.
ஸோ எவ்வளோ இருந்தாலும் பாசிட்டிவாக நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், இது neram nalla neram. உங்கள் பேர் சொல்லுங்க.
ஹலோ ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்க சார்.
முத்துசாமி முத்துசாமி திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க மேடம்.
ஓகே சார், யாருக்கான கேள்வி இது?
எங்கள் பையனுக்கு கேட்கணுங்க.
சரி, பையனோட பேர் சொல்லுங்க, அவருடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க சார்.
சுபாஷுங்க, 9/4/2005ங்க.
ம், இன்னொரு வாட்டி சொல்லுங்க சார்.
சுபாஷுங்க, பேர் சுபாஷுங்க.
ம்,
டேட் ஆஃப் பர்த் வந்து 9/4/2005ங்க.
9/4/2005. பிறந்த நேரம் தெரியுமா?
நைட் இரவு 7:55ங்க.
இரவு 7:55. ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு வாட்டி சொல்லுங்க.
ஆமாங்க. மேசராசிங்க, அஸ்வினி நட்சத்திரம்.
ம், சரி, உங்களுடைய TV வால்யூம் குறைச்சிடுங்க சார். உங்களுடைய கேள்வி என்ன அன்பு மகனுக்கு?
படிச்சுட்டு இருக்கிற அப்படிங்க, படிப்பில் எப்படி நல்லா சிறப்பாக இருக்குங்களா? ஐயா இருக்கு.
நிச்சயமா சார், உங்களுக்கான பதில் சொல்லுவாங்க.
ஐயா வணக்கம்.
ஓகேங்க.
உங்க அன்பு மகனுடைய ஜாதகம் இந்த துலா லக்னத்தில் அவர் பிறந்திருக்கிறதும் சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறது அவருக்கு நல்லா இருக்கு. அவர் நீங்கள் வந்து தொழில் ரீதியான படிப்புகள் படிக்க வச்சீங்கன்னா அவருக்கு பெரிய வெற்றி உண்டுன்னு அர்த்தம். அதாவது இவருக்கு வந்து தொழில் கல்வி மிக முக்கியம். ஜாதகத்தில் இவருக்கு சுக்கிரன் ராகுவுடைய சேர்க்கை அமைஞ்சிருக்கு. வெள்ளிக்கிழமைகளில் கருமாரியம்மனை வழிபட சொல்லுங்க. படிப்பில் எந்த தடைகள் இருந்தாலும் தடைகள் விலகி மிகப்பெரிய முன்னேற்றத்தை அவர் காண்பார். வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் சார், நன்றி கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
மேம் வணக்கம். மேம் வணக்கம் மேடம், நான் ராஜேஷ்.
ஓகே, யாருக்கா கேட்குறீங்க?
மேம் எனக்காக தான் மேம் கேட்குறேன்.
ஓகே, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
மேம் 11/9/1991 மேடம்.
11/9/91. ஓகே, உங்களுடைய டைம் ஆஃப் பர்த் தெரியுமா?
ஆ
பிறந்த நேரம்?
வியாழக்கிழமை விடியகாலம் மணி 4:30 மணி மேடம்.
4:30 மணி. ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரியுமா சார்?
கன்னி ராசி, சித்ரா நட்சத்திரம் மேடம்.
ஓகே, உங்களுடைய கேள்வி என்ன?
மேடம், இந்த கன்னி ராசிக்கு எனக்கு இப்போ எப்படி இருக்கு மேம் குரு பயிற்சினால? ஏன்னா எல்லாமே கடன் பிரச்சனைகளாக இருக்கு, அதான் எப்படி இருக்கு?
ஓகே, கண்டிப்பா சார்,
நண்பரே வணக்கம். நீங்கள் பிறந்த தேதி 12ன்னு சொல்கிறீங்க, இல்லை 11/9, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் 11ஆம் தேதினா அந்த புதன்கிழமை, வியாழக்கிழமை இல்லை, அதுக்காக கிழமைக்காக சொல்ல வந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
அதாவது உங்களுடைய ஜாதகம் வந்து இந்த சிம்ம லக்கணத்தில் கன்னி ராசியில் பிறந்திருக்கீங்க பாருங்க. ஏற்கனவே உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு சந்திரமங்கல யோகம் இருக்குது. அந்த யோகம் எப்போ செயல்படும், வாழ்க்கையில் வெற்றி பெறும்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த நேரம் வந்துருச்சு. நேற்றைய தினம் குரு பெயர்ச்சி அற்புதமான பலன்களை உங்களை வாரி வழங்க வருகிறது. பழனி முருகனை சென்று ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. அதன் சென்று வந்த பிறகு ராஜ அலங்கார முருகனாக அவரை நீங்கள் தரிசனம் செய்த பிறகு ஒரு பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு என்னென்ன தடைகள் இதற்கு முன்னால் இருந்துச்சோ எல்லா தடையும் விலக போகுது. சந்தோஷமா வாழ போறீங்க. வாழ்த்துக்கள்.
நம்பிக்கையோடு செய்யுங்க. வாழ்த்துக்கள், நன்றி கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், neram nalla neram நிகழ்ச்சியில இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், neram nalla neram நிகழ்ச்சியில இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஷிபிகா, சென்னையில் நின்னும்.
சரிம்மா, யாருக்காக கேக்குறீங்க?
என் பையனுக்காக மேம்.
பையனோட பேர் சொல்லுங்கம்மா, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
ஸ்ரீராம்,
ம்
வருஷம் 10/7/94.
அம்மா இன்னொரு வாட்டி சொல்லுங்கம்மா, ஒன்று ஒன்றா சொல்லுங்க.
நேரம் வந்து
பிறந்த தேதி சொல்லுங்க. 10 மாதம் 7, வருடம் சொல்லுங்க.
10/7/94. 94.
94. ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரியுமா? பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
4:45 சாயங்காலம், ஞாயிற்றுக்கிழமை.
4:45.
ஞாயிற்றுக்கிழமை.
சரிம்மா சரிம்மா சரி. உங்களுடைய அவங்களுடைய ம்
ஆ, கடகராசி. கடகராசி, பூய நட்சத்திரம், பூச நட்சத்திரம்.
சரிம்மா சரி. உங்களுடைய கேள்வி என்னம்மா?
பையனுக்கு 2 வருஷமா வேலை இல்லை சரியா. அவன் பிகாம் படிச்சிருக்கா.
ம் ம் சரிம்மா, கண்டிப்பா சார் உங்களுக்கான.
அம்மா வணக்கம்மா. உங்களுடைய அன்பு மகனுக்கு எப்போ வேலை கிடைக்கும்னு காத்திருக்கீங்க.
ஆ சார், வணக்கம்.
நல்ல செய்தி வருமா?
ஆமாம் சார்.
நல்ல செய்தி வரும், கவலைப்படாதீங்க.
ஆ ஆ
இவருக்கு கடக ராசி பார்த்தீங்களா, அஷ்டமத்து சனி அவருக்கு நடக்குது.
அது போக அவர் ஜாதகத்திலேயே பெர்மனண்டா அஷ்டமத்து சனி, சனி சம்மணம் போட்டு உட்கார்ந்துருக்காருன்னாரு பாருங்க, அந்த மாதிரி இருக்கம்மா. இவர் என்ன பண்ணணும்? ஆஞ்சநேயர் வழிபாட்டை செய்யணுமா. தொடர்ச்சியாக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்துக்கிட்டே வரணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் 108 பிரதட்சணம் பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயரை 108 பிரதட்சணம் அவர் பண்ணிக்கிட்டு வரணும். இப்படி செய்கிற போது நம்ம ஃபாஸ்ட் ட்ராக்ல போகிற மாதிரி உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதிகமான பிரதட்சணங்கள் ஆஞ்சநேயர் செய்யணும். அப்படி வழிபடுகிற போது இவருக்கு உங்களுக்கு மிக விரைவில் வேலை கிடைக்க வாய்ப்புகள் உருவாகுமா. அவருக்கு இன்னும் கொஞ்சம் படிப்பு அதிகப்படுத்தணும். ஹையர் எஜுகேஷன் தேவைப்படுது. உயர்ந்த கல்வி, உயர்ந்த வேலை வாய்ப்பை அவருக்கு உருவாக்கி தருமா. வாழ்த்துக்கள்.
சார், மகர ராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலனை பத்தி சொல்லுங்க.
மகர ராசிக்காரங்களுக்குமா மகிழ்ச்சியான குரு பயிற்சிமா. இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நாள் வரைக்கும் இந்த குரு பகவான் 3ஆம் இடத்துல இருந்தார், மன சஞ்சலத்தை கொடுத்தாரு. பிறகு 4ஆம் இடத்துக்கு வந்தார், வீட்டில் நிம்மதி இல்லைன்னாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர்றாருன்னா அஞ்சாத வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. மிக குறிப்பா குழந்தை பாக்கியத்துக்கு ஏற்ற குரு பயிற்சி இது. அதனால் கொஞ்சி மகிழ குழந்தை பாக்கியம் உண்டாயிருது. நிறைய பேர் கேட்குறாங்க, குழந்தை பாக்கியம் இருக்கட்டும் சார், கல்யாணம் எப்போ சார் கேட்குறீங்க. இந்தோ வந்துருச்சு கல்யாண நேரம் உங்களுக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு நல்லபடியாக திருமண நேரம் கூடி வருது. அதே மாதிரி அடுத்த மாநிலங்களில் அடுத்த நாடுகளில் வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்கிறவங்களுக்கும் நல்ல செய்தி இப்போ கூடி வரப்போகுது.
சிறப்பு. இவர்களுக்கான பரிகாரம் சார்.
மகர ராசிக்காரங்க என்ன பண்ணணும்? கோயில்களில் உழவார பணி செய்யணும். உங்க வீட்டில் பணி செய்கிறது இருக்கட்டும், கோயிலில் போய் உழவார பணி செய்யுங்க. கோயில்களை தூய்மையாக்குங்கள், உங்க வாழ்க்கை தூய்மையாகும்.
அடுத்த ராசியான கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்.
ஆமா, கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி இவங்களுக்கு நல்ல வீடு வசதி, நல்ல கல்வி வசதியை கொடுக்க போகுது. மிக முக்கியமாக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற வகையில் நிறைய பேருக்கு வந்து பிரெக்னண்ட் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம் கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ அமையுது. உள்நாட்டில் எனக்கு வேலை கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு உள்நாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு கூடி வரப்போகுது. நிறைய பேர் இந்திய திருநாட்டில் நல்ல நல்ல வேலை கிடைச்சி செட்டில் ஆக போறீங்க. அதே மாதிரி கல்யாண விஷயத்திற்கு கொஞ்சம் பொறுமை காக்கணும். உங்களுக்கு ஏற்கனவே ஜென்மச்சனி இருக்கு. சரியான வரனை தேர்ந்தெடுக்கணும். அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிடக்கூடாது.
கும்பராசிக்காரர்களுக்கான பரிகாரம்.
அருகில் இருக்கக்கூடிய திருக்கோயிலுக்கு வாசனை பொருள்கள், ஊதுபத்திகள் வாங்கி கொடுங்க. உங்க வாழ்க்கை மகிழ்ச்சியா மனமா இருக்கும்.
இறுதியா கடைசி ராசியான மீன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
மீனராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. இவங்க தான் பயத்தோட உட்கார்ந்துருப்பாங்க, எப்படிங்க இருக்க போகுது குரு பயிற்சின்னு. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மனதிற்குள்ள ஒரு தெளிவை கொடுக்க போகுது. நிறைய குழப்பத்தோடு இருக்காங்க மீனராசிக்காரங்க. மனசுல ஒரு நல்ல தெளிவு, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இதெல்லாம் கொடுக்க போகுது. மிக முக்கியமாக ஒரு முக்கியமான இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதன் மூலமாக வாழ்க்கை தரம் உயரப்போகிற ஒரு காலகட்டமாக இது. குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல குழந்தை பாக்கியம் இவர்களுக்கு அற்புதமாக இந்த ஆண்டு கூடி வரப்போகுது. அதே மாதிரி இந்த ஆண்டு இவங்க எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரியம் கூடி வரக்கூடிய நல்ல ஆண்டாகத்தான் இது இருக்கு.
சிறப்பு. மீன ராசிக்காரர்களுக்கான பரிகாரம் சார்.
மீனராசிக்காரங்க கடல் கடந்து வெளிநாடு போகணும், வாழ்க்கையில் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமைகளை வெற்றிலை மாலை போட்டுக்கிட்டு வாங்க. இந்த குரு பெயர்ச்சி குபேர வாழ்க்கையை உங்களுக்கு அள்ளித்தரும்.
12 ராசி நேயர்களுக்கான இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் பரிகாரங்கள் ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், இது neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
வெங்கடேசன், தஞ்சாவூர் மேடம்.
ஓகே சார், யாருக்கா கேக்குறீங்க?
என் மகளுக்காக மேடம்.
மகனோட பேர் சொல்லுங்க, அவங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம்.
மகள் மேடம், மகள்.
மகள். ஓகே,
திரோசா, ஆயில்யம், கடகராசி, சிம்ம லக்னம்.
பிறந்த தேதி சொல்லுங்க சார், அவங்களோட டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
14/9/1993.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க சார், ஒன்னொன்னா சொல்லுங்க. 14
14/9/1993.
9 93. அவங்களுடைய பிறந்த நேரம் தெரியுமா?
ஆ தெரியும் மேடம்.
சொல்லுங்க.
5:55 மேடம் காலை.
5:55 காலையில.
ஆ
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
ஆயில நட்சத்திரம், கடக ராசி, சிம்ம லக்னம்.
ம் ம் சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
மகள் திருமணத்துக்காக மேடம் கேட்டிருக்கேன். இந்த திருப்பயிற்சிக்கு இது பரிகாரம்.
நிச்சயமா சார் உங்களுக்கான பதில் சொல்லுவாங்க சார்.
ஐயா வணக்கம்.
Thank you madam. வணக்கம் மேடம்.
இவங்களுடைய ஜாதகத்தில் இப்போ அஷ்டமத்து சனி நடக்குது பார்த்தீங்களா? ரொம்ப பொறுமையாக நீங்கள் வந்து பொருத்தம் பார்க்கணும். பொருத்தம் பார்க்கறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பொருத்தம் பார்க்கறத பற்றி இப்போ நிகழ்ச்சியில் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்ம வெறும் 10 பொருத்தங்களை மட்டும் பார்க்காதீங்க, அது 25% தான். கட்ட பொருத்தம் பாருங்க அப்படின்னு சொல்கிறோம். அஷ்டமத்து சனி காலங்களில் இந்த பொருத்தம் பார்க்கறதுல பல பேர் தவறு பண்ணிடுறாங்க. சரியில்லாமல் வாழ்க்கை அமையிறது பாருங்க. அதனால் நீங்கள் சிறப்பான பொருத்தம் பாருங்க, உங்கள் மகளுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். இந்த ஆண்டுடைய குரு பயிற்சி சிறப்பாக அமையிறதுனால நல்ல குருபலன் அமையுது. ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்கள் வீடை நோக்கி வரப்போகுது. வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், நன்றி கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
போடலையா?
TV வால்யூம் குறைச்சிடுங்க. உங்க பேர் சொல்லுங்க, யாருக்கான கேள்வி இது?
இது சொல்லக்கூடாது.
உங்க லைன் கிளியரா இல்ல, உங்க பேர் சொல்லுங்க. ஓகே, அடுத்த முறை கால் பண்ணும்போது TV வால்யூம்லாம் குறைச்சிட்டு ஃபோனில் பேசுங்க. அப்பதான் நீங்க பேசுறது எங்களுக்கு கேட்கும், உங்களுக்கான பதில் உங்களுக்கு எளிமையா கிடைக்கும்.
இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இந்திய தேசத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு இது நல்ல குரு பயிற்சிமா.
ம் ம்
அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் வாழ்கிறாங்க பாருங்க நம்முடைய அன்பு சகோதரர்கள்.
ம்
அவங்களுக்கு சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு சொத்து வாங்கணும்னு நினச்சா கூட இந்திய திருநாட்டில் வாங்குங்க.
ம்
ஏன்னா மேலை நாடுகளில் பல நாடுகளில் வந்து இப்போ பொருளாதார தட்டுப்பாடுகள் வரப்போகுது. அந்த நாடுகளில் வந்து வரி விகிதம் அதிகமாக போகுது. இந்திய தேசத்திலேயும் அப்படித்தான். மேலை நாடுகளில் மிக அதிகமாக வரி விதிப்புகள் அதிகமாகும். வாழ்க்கை முறையில் பல நெருக்கடிகள் நம்முடைய மக்களுக்கு அங்கே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆகவே இந்திய திருநாட்டில் இவங்க சொத்தை வாங்குறது கூட இவங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த காலகட்டத்தில் இந்த இந்திய திருநாட்டிற்கு பல நன்மைகள் நடப்பதற்குரிய காலகட்டமாகவும் பல உயர்வுகளை நோக்கி நம்ம போகக்கூடிய காலகட்டமாகவும் இது அமையும். உடல் நலத்தில் மக்கள் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு குரு பயிற்சியாவது அமையுதுமா.
சிறப்பு. நானே கேட்கணும்னு நினச்சி நீங்களே சொல்லிட்டீங்க சார். இப்போ வந்து எங்களுக்கான வார வாரம் கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு டிப்ஸ் எங்களுக்கு என்னன்னா, வாஸ்து தோஷம், அதாவது வாடகை வீட்டில் இருக்கிறவங்க அந்த தோஷம் இருக்குன்னா வீடு மாற்றிட்டு போயிடலாம்.
ம்
சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அது ப்ராக்டிக்கலாக பாசிபிள் இல்லை.
ம்
ஸோ வாஸ்து தோஷம் நீங்கிறதுக்கு எங்களுக்கான ஒரு எளிய பரிகாரம் சொல்லுங்க.
ரொம்ப நல்லதுமா. வீட்டில் கடுமையான தோஷம் இருக்கு, வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே பிரச்சனை வருதுங்கிறாங்க. வீட்டுக்குள்ளே போனால் சந்தோஷம்ல வரணும், பிரச்சனை வருதுங்கிறாங்க. அதே மாதிரி வியாபாரம் செய்கிறோம் சார், கடைக்கு கஸ்டமர் கூட்டமே ஒன்றுமே இல்லையேங்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம்? உங்கள் வீடும் நல்லா இருக்கணும், உங்கள் வியாபாரமும் நல்லா இருக்கணும், என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றிலை இருக்கு பார்த்தீங்களா, வெத்தலையும் மாவிலையும் கலந்து கலந்து வீட்டு வாசல்ல நீங்கள் தோரணம் கட்டணும். ஒரு வெற்றிலை ஒரு மாவிலை இப்படிங்கிற அளவுக்கு கலந்து கலந்து வீட்டு வாசல்ல தோரணம் கட்டி பாருங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய வாஸ்து தோஷம் விலகும். உங்க வீட்டில் என்ன வாஸ்து தோஷம் இருந்தாலும் சரி, அக்னி மூலை சரியில்லை, வீட்டில் பிரம்மம் எப்படி நீங்கள் எடுத்தாலும் சரி, என்ன தடை இருந்தாலும் அந்த தடைகள் நீங்கும். வாஸ்து தோஷத்தினால என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கும். உங்க வீட்டில் வெற்றிலையும் மாவிலையும் கலந்த தோரணத்தை கட்டி மாட்டி விடுங்க. அதே போல கடைகளையும் செய்து பாருங்க, வியாபாரம் பெருகும், குடும்பத்திலும் நிம்மதி உருவாகும்.
நிச்சயமா. ஸோ வந்து குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இந்த குரு பெயர்ச்சி எல்லாருக்கும் பல நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னு வாழ்த்தி இன்றைக்கு குரு பெயர்ச்சி 12 ராசினியர்களுக்கு எப்படி இருந்தது, இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பலன்களையும் பரிகாரங்களும் ரொம்ப அற்புதமா எங்களுக்காக சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிமா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாக ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினீங்கன்னா சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லேயும் எங்களுடைய ஆஃபீஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் வந்து எங்களை சந்திக்கலாம். ஒருவேளை அலைபேசி வழியாக ஆன்லைன் உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும்னாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற போது எங்களுடைய ஆஃபீஸ் ஃபோன் ஏதாவது எங்கேஜாக இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய பேரும் உங்களுடைய ஊர் பெயரையும் குறிப்பிட்டுக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வேணுங்கிறவங்க எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேயர்களே, மீண்டும் ஒரு neram nalla neram நிகழ்ச்சியில உங்களை வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.